என் அம்மாவின் இறுதி ஊர்வலம் என் வீட்டுல தான் போகணும். முதல் பையன் சொல்றான். ரெண்டாவது பையன் சொல்றான், என் அம்மாவின் இறுதி ஊர்வலம் என் வீட்டுல தான் போகணும். ரெண்டாவது பையன் சொல்றான். என்ன நடந்து தெரியுமா? அம்மாவின் பிணம் அனாதை இல்லத்திலிருந்து வந்து கொண்டிருந்தது. வாழும்போது வீட்டுல வச்சுக்கல. சொத்து என்கிற சொல்லை எடுத்து பாருங்க சார், அதுல துணைக்கால் எடுத்தீங்கன்னா செத்துன்னு வரும். சொத்துக்கும் டெத்துக்கும் கொஞ்சம் சம்பந்தம் இருக்குன்னு. பிள்ளைகள் மாற வேண்டிய இடத்தில் இருக்கிறார்கள். பெற்றோர்கள் நீ ஆயிரம் கொலை செய்தாலும் உன்னை மன்னிக்கும் ஒரே நீதிமன்றம் தாய் என்று சொன்னான் சாக்ரட்டிஸ். உன் தாயின் காலடியில் தான் சொர்க்கம் கிடக்கிறது என்று சொன்னார் நபிகள் நாயகம். நான் வெளிநாடு சென்று படித்து தெரிந்து கொண்டதை விட படிக்காத என் பாமர தாயிடம் தெரிந்து கொண்டதான் அதிகம் என்கிறார் மகாத்மா காந்தி. ஒரு ஆன்மீக குருவை விட பத்து மடங்கு சிறந்த ஒரு அந்தனர், ஒரு அந்தனரை விட பத்து மடங்கு சிறந்த ஒரு ஆசிரியர், ஒரு ஆசிரியரை விட பத்து மடங்கு சிறந்த ஒரு தகப்பனார், ஒரு தகப்பனாரை விட பத்து மடங்கு சிறந்த ஒரு தாய். இது பீஷ்மரின் வாக்குக்கு மகாபாரதத்துல. வாழ்க்கையில் என்றைக்குமே தாயும் தகப்பனும் அப்படியே தான் இருக்கிறார்கள். பிள்ளைகள் எதிர்காலத்திற்காக தான் உழைக்கிறார்கள். அவர்களுடைய பார்வைகள் சிலவற்று தவறு இருக்கலாமே தவிர ஒருபோதும் தாயும் தந்தையும் தவறானவர்கள் இல்லை. பிள்ளைகளே மா